வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு யோகக்கலை அருமருந்தாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் முக்கிய ரயில் நிலையங்கள் சர்வதேச தரத்திற்கு மேம்படுத்தப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பொது சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மாநில அரசு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. துனிஷியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ், நிதின்குமார் சின்ஹா இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். யோகா உலகில் உள்ள அனைவரையும் ஒன்றிணைக்கும் கருவியாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் இன்று நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் பேசினார். வயது மற்றும் எல்லைகளை கடந்து யோகா அனைவருக்குமான வாழ்வியல் முறையாக திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதிக்கு யோகக்கலை அருமருந்தாக உள்ளது என்றும் அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் நினைவு தபால் தலையையும் பிரதமர் வெளியிட்டார். இந்த யோகா தின நிகழ்ச்சியில் 28 கிலோமீட்டர் தூரம் வரை பங்கேற்று யோகா பயிற்சியை மேற்கொண்டு கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சென்னை தாம்பரத்தில் உள்ள தேசிய சித்த மருத்துவ வளாகத்தில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் தோன்றிய பழம்பெருமை வாய்ந்த கலையான யோகக்கலை இன்று உலகம் முழுவதும் உள்ள மக்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். யோகக்கலை பல்வேறு நோய்களுக்கு சிறந்த மருந்தாகவும் உள்ளது என்று டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார். மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை சார்பில் சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் உள்ள தேசிய பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான நிறுவன வளாகத்தில் யோகா தின நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த யோகா பயிற்சி தங்களுக்கு மனதளவில் புத்துணர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் என் விக்னேஷ். நான் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. நான் வந்து தேசிய அளவிலான பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான மேம்பாட்டு நிறுவனம் பூந்தமல்லியில படிக்கிறேன். இங்க வந்து 11வது சர்வதேச யோகா தினம் ஜூன் 21 கொண்டாடுறோம். அதை முன்னிட்டு யோகா சொல்லி கொடுத்தாங்க. யோகானால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கத்துக்கிட்டோம். அதே சமயம் இந்த யோகா செய்யறதுனால எங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைச்சது. நாங்க எனர்ஜியா ஃபீல் பண்றோம். நிறைய மெமரி பவர், நிறைய விஷயங்களுக்கு இந்த யோகா ஹெல்ப் ஆகுது. எல்லாரும் இந்த யோகா செய்யணும், செஞ்சா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும் சொல்லி கேட்டுக்கிறேன்.
என்னுடைய பெயர் பா சசிகுமார். நான் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. எங்களுக்கு யோகாவினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொன்னது மட்டும் இல்லாம சில ஆசனங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. யோகாவினுடைய முக்கியத்துவத்தை அவங்க எடுத்து சொல்லும் போது, இந்த யோகா நம்ம செய்யறோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பும் மனசும் ஒருநிலைப்பட்டு நம்மளுடைய நேர்மறையான சிந்தனைகள் வளரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. யோகா வந்து உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்லது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியில் கடலோர காவல்படையினர் ஜல யோகாசனம் மேற்கொண்டனர். மாமல்லபுரம் கடற்கரை கோயில் அருகே நடைபெற்ற யோகா தின கொண்டாட்டத்தில் தாம்பரம் விமானப்படை வீரர்கள் யோக பயிற்சியை மேற்கொண்டனர். காஞ்சிபுரத்தை அடுத்த ஏனாத்தூரில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் 5 முதல் 75 வயது வரையுள்ள நபர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று யோக பயிற்சியை மேற்கொண்டனர். உலகின் ஆரோக்கியத்திற்கான யோகா என்பதை மைய கருத்தாக கொண்டு இந்த ஆண்டுக்கான சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் 800 கோடி ரூபாய் செலவில் தரம் உயர்த்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
ரயில்வே பொறுத்தளவுக்கு 2014க்கு முன்னாடி வெறும் 600 கோடி ரூபாய் தான் அப்போதைய காங்கிரஸ் அரசாங்கமும் திமுக அரசாங்கமும் தமிழ்நாட்டுக்கு ஒரு வருடத்திற்கு ஒதுக்கும் நிதி. நாம இப்போ ஒவ்வொரு வருடமும் 6000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் ரயில்வேக்கு ஒதுக்கி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ரயில்வே திட்டங்கள் அனைத்து ரயில்வே சாலை வழிகளும் மின்மயமாக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டுமே 75 ரயில் நிலையங்கள் அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எக்மோர் ரயில் நிலையம் மட்டுமே 800 கோடி ரூபாய் செலவுல விமான நிலையத்திற்கு இணையாக மேம்படுத்தப்படுகிறது. சேலம் ரயில் நிலையம், காட்பாடி ரயில் நிலையம், திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையம், அதே போல கோயம்புத்தூர் ரயில் நிலையம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, மதுரை, இந்த ரயில் நிலையங்கள்லாம் சர்வதேச அளவில் மேம்படுத்தப்படுகிறது. 7க்கு மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் தமிழ்நாட்டில் போய் இந்த வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் நம்முடைய சென்னையில தயாரிக்கப்படுகின்ற வந்தே பாரத் ரயில் பெட்டிகளாக இருப்பது நமக்கெல்லாம் பெருமை.
அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று டாக்டர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. 2026ல எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. மக்கள் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில திமுக மேல இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
சர்வதேச யோகா தினம். யோக கலையை பயில வளைந்து கொடுக்கும் உடல்வாகு வேண்டும் என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் வளைந்து கொடுக்கும் வாகு கண்ணோட்டத்தில்தான் வேண்டும், உடலுக்கு அல்ல. 6 வயதோ அல்லது 60 வயதோ, உடல் நலிவுடையவரோ ஓடியாடி பணியாற்றுபவரோ, யோகாசனங்கள் அனைவருக்குமானவை.
योग जीवन से जब जुड़ता है।
யோகம் வாழ்க்கையோடு இணையும் போது அது இயல்பானதொரு செயல்பாடாகி விடுகிறது. அப்போது ஒவ்வொரு கணமும் அதன் பலன்கள் கிடைக்கத் தொடங்குகின்றன.
வாருங்கள், நாம் அனைவரும் சர்வதேச யோக கலை தினத்தில் பங்கெடுப்போம், யோக பயிற்சியை மேற்கொள்வோம்.
தமிழகத்தில் பொது சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புகையிலை இல்லாத இளைஞர்கள் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக தமிழகத்திற்கு மத்திய சுகாதார அமைச்சகம் விருது வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். பொது இடங்களில் புகைப்பிடித்தலை தடை செய்வது, 18 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களைச் சுற்றி 100 மீட்டர் சுற்றளவிற்கு புகையிலைப் பொருட்களை விற்பனை செய்ய விதிக்கப்பட்டிருந்த தடை போன்றவை தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புகையிலையால் ஏற்படும் தீமைகள் குறித்து இளைஞர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் 60 நாட்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டதையும் திரு மா. சுப்பிரமணியன் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநில அரசின் குறைகளை மறைப்பதற்காக கேலிச் சித்திரங்களை வெளியிட்டு அவதூறு செய்திகளை திமுக பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். கீழடி ஆய்வுகள் தொடர்பாக அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து ஏற்கனவே தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த 2 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், அரபிக்கடலின் மத்திய மற்றும் வடக்கு பகுதிகளிலும், குஜராத் கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் 5 கோடியே 58 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தொடங்கி வைத்தார். ஈரானில் சிக்கித் தவிக்கும் நெல்லை மாவட்ட மீனவர்களை பத்திரமாக தாயகம் அழைத்து வருவதற்கான நடவடிக்கை எடுக்கக் கோரி அம்மாவட்ட ஆட்சியர் திரு சுகுமாரிடம் மீனவர்கள் கோரிக்கை மனு அளித்தனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் கோவில் பூசாரிகள் சங்க கூட்டம் இன்று நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை ட்ரோன் கேமரா மூலம் பதிவு செய்த 2 பேரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விளையாட்டுச் செய்திகள். துனிஷியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ், நிதின்குமார் சின்ஹா இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் மேத்யூ ராங்கி, மார்க்கஸ் வால்டர்ஸ் இணையை வென்றது. இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. லீட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது நாளான இன்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 471 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு யோகக்கலை அருமருந்தாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் முக்கிய ரயில் நிலையங்கள் சர்வதேச தரத்திற்கு மேம்படுத்தப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பொது சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மாநில அரசு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. துனிஷியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ், நிதின்குமார் சின்ஹா இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.